உங்கள் காதல் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த நல்ல சுவையை உணர் வேறு வழிகளில் உங்களுக்கு பண வருமானம் அதிகரிக்க அனைத்து இனிய தமிழ் உறவுகளுக்கும் எனது இனிய காலை வணக்கம் நண்பர்களே. நலமா இருக்கீங்களா? உங்க நலனை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இறைவன் அருளால எல்லாரும் எல்லா விதமான வளமும் செல்வமும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவனை இன்றைய தினம் நான் பிரார்த்திக்கிறேன் நண்பர்களே. நமது வீடியோவை நீங்க ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் முழுமையா பாருங்க. அப்போதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு என்ன விஷயங்கள் நீங்க செய்யணும், என்ன செய்யக்கூடாது, என்னென்ன முக்கியமான விஷயங்கள் இருக்கு எல்லாத்தையும் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸ்கிப் பண்ணாம வீடியோ பாருங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இன்றைய தினம் இருபத்தி நான்கு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல பிலவ வருடம் பங்குனி மாதம் பத்தாம் நாளுங்க. இன்னைக்கு குரு பகவான் வழிபாடு நல்ல நன்மையை தருவதாக அமையுங்க. இன்றைய தினத்திற்கான கிரக நிலைகளை பார்க்கலாம். இன்றைய தினத்திற்கான கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சந்திர பகவான் இருக்கிறாருங்க. மேலும் ராசிக்கு நான்காம் இடத்தில் சனி பகவானுடன் சுக்கிரன் மற்றும் செவ்வாய் ஆகிய கிரகங்களின் சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைக்கு உங்களுக்கு சர்ப்ரைஸான சில மகிழ்ச்சிகள் நடக்க அதிகமான சில நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. இப்போ உங்களுக்கு நல்ல ஒரு உற்சாகங்கள் கண்டிப்பாக கிடைக்குங்க. ஏன்னா உங்களுடைய வாழ்க்கைக்கு என்னென்ன தேவையோ அனைத்துமே பூர்த்தி ஆகக்கூடிய ஒரு அருமையான தினமா இன்னைக்கு நீங்க அமைப்பெறுவீங்க. எனவே இன்றைய தினம் தேவைகள் பூர்த்தி ஆகிறதுனால உங்களுக்கு மட்டும் இல்லாம உங்க குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருக்குமே சந்தோஷம், மகிழ்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு பொன்னான நாளா இன்றைய தினம் நீங்கள் அமைப்பெறுவீங்க. இன்றைய தினம் திருமணம் முயற்சிகள் அனைத்துமே சிறப்பாக கை கொடுங்க. திருமண முயற்சிகள் நிச்சயதார்த்தம் செய்யக்கூடிய அளவிற்கு ஒரு சிறந்த தினமா இன்னைக்கு உங்களுக்கு அமைச்சு தரதுனால கண்டிப்பா அதன் மூலமாகவும் மனமகிழ்ச்சிகள் உண்டுங்க. போதா குறைக்கு இன்னைக்கு உங்களுடைய பண வரவுகள் வெவ்வேறு வழியில உங்களுக்கு வந்து சேரக்கூடிய ஒரு அருமையான தினமா அமைப்பெறுவீங்க. அதனால் இன்னைக்கு உங்களுக்கு செல்வ செழிப்பான நாள்னு சொல்லலாங்க. இன்னைக்கு ஏதாவது ஒரு வீடு கட்டுற வேலைகள் பெண்டிங்ல இருந்தது அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு அது இன்னைக்கு தொடர்ந்து நடந்து உங்களுடைய வீடு கட்டுறதுல இருக்கக்கூடிய தடைகளை அகற்றக்கூடிய ஒரு சிறந்த தினமா அமைப்பெறுவீங்க. அதனால உங்களுக்கு வீடு கட்டும் முயற்சிகள் கண்டிப்பாக இன்றைய தினம் தொடர்ந்து நடக்கும். அதனால் உங்களுக்கு மகிழ்ச்சிகள், நிம்மதிகள் பெருகக்கூடிய ஒரு அருமையான தினமா அமைப்பெறுவீங்க. இன்னைக்கு உங்களுடைய பொழுதுபோக்கு தொடர்பான விஷயங்களில் மனம் அதிகமாக லயித்து காணப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குங்க. இன்றைக்கு மனமகிழும் ஒரு நல்ல ஒரு பொழுதுபோக்கில் நீங்கள் ஈடுபட்டு இன்றைய தினத்தை நீங்கள் நிம்மதியாக மாற்றிக்கொள்ள முடியுங்க. இன்றைய தினம் நீங்க ரொம்ப ஒரு செல்வ செழிப்பான ஒரு நாளுங்கிறதுனால நிதி ரீதியாக பார்க்கும்போது நீங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை இருக்குங்க. இன்றைய தினம் நீங்கள் புதிதாக ஏதாவது வண்டி வாகனம் வாங்கணும் அப்படின்னு யோசிச்சு வச்சிருந்தீங்கன்னா உங்களுடைய பழைய வாகனங்களை கொடுத்துக்கிட்டு புது வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இப்பொழுது உங்களுக்கு இருக்குங்க. அல்லது புதிதான வாகனங்கள் ஏற்கனவே இருக்கிற வாகனங்களை வச்சுக்கிட்டே கூட வாங்க வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் உங்களுக்கு செல்வ செழிப்பான ஒரு நாளுங்கிறதுனால கண்டிப்பா உங்களுக்கு பணத்தட்டுப்பாடுகளை நீங்கும், உங்களுடைய பொருளாதாரத்தில் இந்த தட்டுப்பாடுகள் அனைத்தும் நீங்கக்கூடிய ஒரு அருமையான தினமா அமைப்பெறுவீங்க. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வீட்டில் சில விசேஷங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இப்பொழுது உங்களுக்கு அறிகுறிகள் நல்ல விதமாக தென்படுகின்றன.
இன்றைய தினம் நீங்கள் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸில் உங்களுடைய பாசிட்டிவ் எனர்ஜியில் சில மாற்றங்கள் ஏற்படுத்தக்கூடிய நல்ல ஒரு முக்கியமான ஃப்ரெண்ட்ஸுகளோட நீங்கள் சமூக நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிட்டு நீங்கள் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை இன்னும் அதிகமாக ஸ்ட்ராங் ஆக்கிக்கோங்க. அதன் மூலமாக கண்டிப்பாக நல்ல நன்மைகள் உண்டுங்க. இன்றைய தினம் உங்களது காதல் வாழ்க்கையில ரோஜாக்கள் வாசம் வீசக்கூடிய ஒரு அருமையான தினமாக அமைப்பெறுவீங்க. இன்றைய தினம் உங்களுடைய காதல் வாழ்வு மிகுந்த சுவையுடையதாக அமையும். இன்றைய தினம் உங்களது ஏக்க கனவுகள் எல்லாமே தீர்ந்துவிடும். உங்களது கனவுகள் நிஜமாகக்கூடிய ஒரு பொன்னான நாளாக இன்றைய தினம் நீங்கள் அமைப்பெறுவீங்க. இன்றைய தினம் வியாபாரிகளுக்கு மிகச்சிறந்த நல்ல வருமானங்கள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் வழக்கத்தை விட நீங்கள் எதிர்பார்த்த எதிர்பார்த்ததை விட அதிகமான நல்ல ஒரு வருமானங்கள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குங்க. திருமணம் நீங்கள் நினைத்தபடி உங்களுக்கு மனதிற்கு பிடித்த இனிய வரன்கள் அமைய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. இன்றைய தினம் நீங்கள் திருமண முயற்சிகளை தாராளமாக மேற்கொள்ளலாம். ஒரு நிச்சயதார்த்த தேதி குறிக்கக்கூடிய அளவுக்கு நல்ல முன்னேற்றத்தை காண முடியுங்க. இந்த கல்யாணம் ஆகி ரொம்ப வருஷம் ஆச்சு, இன்னும் குழந்தையே இல்லையா அப்படின்னு மற்றவங்க கேலி பண்ணக்கூடிய அளவுக்கு சூழ்நிலையில வருத்தப்பட்டு இருந்தவங்களுக்கு இப்பொழுது குழந்தை பாக்கியம் உண்டாகக்கூடிய ஒரு அருமையான தினம் அமைப்பெறுவீங்க. இப்பொழுது குழந்தைகள் வயிற்றில் நிற்கக்கூடிய ஒரு அருமையான தினம் அமைப்புறதுனால கண்டிப்பா உங்களுடைய ஏக்க கனவுகள் தீர்ந்து கனவுகள் நிஜமாகக்கூடிய ஒரு அருமையான தினம் அமைப்பெறுங்க. உங்களுடைய வம்ச விருத்தியாகக்கூடிய நல்ல அறிகுறிகள் இப்பொழுது தென்படுதுங்க. எனவே குழந்தை இல்லாத தன்பர்களுக்கு இன்றைய தினம் மிக மனதிற்கு இனிய நல்ல செய்திகள் கண்டிப்பாக கிடைக்கும். அதன் மூலமாக மன மகிழ்ச்சிகள் ஆனந்தங்கள் பெருகக்கூடிய பொங்கக்கூடிய ஒரு அருமையான தினமா இன்னைக்கு இன்னைக்கு அமையப்பெறுவீங்க. இன்றைய தினம் உங்களுக்கு கடந்த சில நாட்களாக ரொம்ப பிஸியாக இருந்தவங்க இன்னைக்கு கொஞ்சம் ஃப்ரீயாகி உங்களுக்கான நேரத்தை நீங்க பெற முடியுங்க. அதன் மூலமாகவும் மன மகிழ்ச்சிகள் கண்டிப்பா இருக்க வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. இன்றைய தினம் உங்களது குழந்தைகள் ரொம்ப பொறுப்போடு நடந்துக்குவாங்க. குடும்ப பொறுப்பை உணர்ந்து செயல்படுறதுனால அதன் மூலமா அதை பார்க்கறது மூலமா வீட்டு பெரியவர்களுக்கு வயதில் மூத்த குடிமக்களுக்கு இன்றைய தினம் மனதில் ஆனந்தம் பெருகும். இன்றைய தினம் உங்களுக்கு கூடவே வாசனை மிக்க மல்லிகை போல மனதிற்கு இனிமையாக உங்களது குழந்தைகள் நடவடிக்கை இருக்குங்க. அதனால உங்களுக்கு கண்டிப்பா இன்றைய தினம் உங்களது குழந்தைகள் மூலமா ஆனந்தங்கள் பெருகும். உங்களுக்கு மதிப்பு, மரியாதை மற்றும் செல்வாக்கு மற்றும் மன மகிழ்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய நல்ல சூழ்நிலையில் உங்களது குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கும் உங்களது வாழ்க்கை துணைக்கும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி சுமூகமா நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா இன்னைக்கு வாழ்க்கையை ரொம்ப ஸ்மூத்தா போகுங்க. இன்றைய தினம் கருத்து வேறுபாடுகள் இருந்தால் கண்டிப்பா நீங்க உட்காந்து பேசுங்க. பேசுறது மூலமா பிரச்சனைகளை தீர்க்க முடியும். பேசுறது மூலமா தான் பிரச்சனை தீர்க்க முடியுங்கிறத நீங்க நம்புங்க. இல்லாவிட்டால் நிலைமை மோசமாக வாய்ப்புகள் இருக்கும். எனவே அந்த பிரச்சனைகள் ஆகாது. நீங்கள் பேச்சுவார்த்தைகள் மூலமாக உங்களுக்கு பிரச்சனைகளை தீர்த்துக்கொள்ள முயற்சி செய்யுங்க. இன்னைக்கு தொழில நல்லா உற்சாகமாகவே இருப்பீங்க. குடும்பத்துல பண தேவை இருந்தாலும் அது சரியான நேரத்துல உங்களுக்கு பணம் வந்து கை கொடுக்கும். அதனால உங்களுக்கு பணத்தட்டுப்பாடு இன்றைய தினம் இருக்காதுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியத்துல உங்களுக்கு நல்ல பலன்கள் தான் உண்டு. ஆரோக்கியத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தா நீங்க ஆரம்பத்திலேயே அதை சரி பண்ணிக்கிறது உங்களுக்கு மிகுந்த ஒரு நல்ல பலனை தருவதா அமையுங்க. உங்களுடைய செயல்களில் வெற்றிகள் கிடைக்கும். அதனால உங்களுடைய பொருளாதாரத்திலையும் நல்ல ஒரு மாற்றங்களை நீங்கள் உருவாக்கக்கூடிய ஒரு சிறந்த தினமா இன்னைக்கு நீங்க அமையப்பெறுவீங்க. இன்றைய தினம் உங்களது மனதை மகிழ்ச்சி செய்யக்கூடிய வகையில நல்ல ஒரு இனிமையான செய்திகள் வந்து உங்களுக்கு அடையக்கூடிய ஒரு நல்ல யோகமான சூழ்நிலை இருக்குங்க. அது உங்களுக்கு எப்படிப்பட்டதாக வேண்டாலும் இருக்கலாம். உங்களுக்கு குடும்ப சம்பந்தமாக இருக்கலாம் அல்லது உங்களது படிப்பு சம்பந்தமாக இருக்கலாம். நல்ல ஒரு இனிமையான செய்திகள் வெளிநாட்டிலிருந்து கூட வர வாய்ப்புகள் இருக்குங்க. அதன் மூலமாக கண்டிப்பா உங்களுக்கு இன்னும் ஆனந்தம் பெருகக்கூடிய ஒரு அற்புதமான தினமா இன்னைக்கு அமையுங்க.
இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற இன்றைய தினம் நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்திற்கான அதிர்ஷ்டம் தரும் வண்ணம் நீலம். இன்றைய தினம் ப்ளூ கலர் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தருங்க. மேலும் இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட எண் நான்கு. இன்றைய தினம் உங்களுக்கு குடும்பத்துல நீங்க சொல்றதுதான் மற்றவங்க கேட்கக்கூடிய நல்ல சூழ்நிலை இருக்குங்க. உங்களுடைய சொல்லுக்கு அவ்வளோ மரியாதை இன்னைக்கு கண்டிப்பா இருக்குங்க. இன்னைக்கு ஏதாவது ஒரு வியாபாரம் சம்பந்தமான முயற்சிகள் நீங்க மேற்கொண்டீங்க அப்படின்னா கண்டிப்பா ஒரு நல்ல முன்னேற்றகரமான சூழ்நிலையை உங்க வியாபாரத்துல நீங்க உருவாக்க முடியுங்க. இன்றைய தினம் கூட மனசுல இருக்கக்கூடிய பழைய வடுக்கள், காயங்கள் ஆறுவதற்கான மருந்துகள் உங்களுக்கு அன்புகள் கிடைக்குங்க. அதன் மூலமா உங்க குடும்ப உறுப்பினர்கள் மூலமா உங்களுக்கு மகிழ்ச்சிகள், ஆனந்தம் பொங்கக்கூடிய ஒரு அருமையான தினமா இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. இன்றைய தினம் நீங்கள் செல்லும் இடங்களெல்லாம் உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் கண்டிப்பாக உயரும் ஒரு நல்ல நாளாக அமைப்பெறுவீர்கள். இன்றைய தினம் நீங்கள் சேமிப்பை புதிதாக தொடங்கக்கூடிய யோகம் உண்டுங்க. மாணவர்களுக்கு கல்வியில் நல்ல முன்னேற்றம் கண்டிப்பாக இன்னைக்கு இருக்குங்க. இதன் மூலமாக கண்டிப்பாக நீங்கள் உங்களுக்கு கிடைக்கும் வாய்ப்புகளை பயன்படுத்தி சிறப்பான வெற்றிகளை பெற முடியுங்க. நமது துலாம் ராசி என்பவர்கள் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதுக்கு முன்னாடி நமது Thulam today rasi palan சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இப்போவே பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆளும் அழுத்த மறந்துடாதீங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்போது சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு புதிய பொருட்கள் வாங்கக்கூடிய ஆர்வங்கள் உங்களுக்கு அதிகரித்து காணப்படுங்க. சில பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய யோகம் உண்டுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சியான நல்ல செய்திகள் தொலைபேசி வழியாகவோ அல்லது வெளிநாட்டிலிருந்தோ உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு உங்களோட மற்றவர்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்குங்க. மற்றவங்கன்னா உங்களுடைய ஆஃபீஸில் இருக்கிற சக ஊழியர்களாக இருக்கலாம், உங்களது பாஸாக கூட இருக்கலாம், உங்களது உயரதிகாரிகளாக இருக்கலாம். உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல ஒரு ஆதரவுகள் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. இன்றைய தினம் சில குழந்தைகள் மூலமாகவும் உங்களுக்கு அவர்கள் அவர்களின் ஆதரவு மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கொஞ்சம் நிதானமாக நடந்துக்கங்க. இன்றைய தினம் கவனமாக உங்களை பேச்சுகளில் இருந்தீங்க அப்படின்னா, பேசும்போது கவனமாக பேசினீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் இன்றைய தினம் இருக்குங்க. இன்றைய தினம் ஏதாவது சொத்து பிரச்சனை உங்களுக்கு இருந்தால் அது தீருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு சொத்து சம்பந்தமான பஞ்சாயத்துகளில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்குங்க. ஏதாவது கோர்ட்டில் கேஸ் இருந்தால் கூட சொத்து சொத்து சம்பந்தமான கேஸில் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான தினமாக இன்னைக்கு அமைப்பெறுங்க. நன்றி நண்பர்களே, நமது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் நமது வீடியோ உங்களுக்கு என்ன பிடிக்கல அப்படின்ற விஷயத்தையும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தாராளமாக சொல்லலாம். மீண்டும் நாளை தின வீடியோவில் உங்களை நாளைக்கு சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம Thulam today rasi palan சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணல அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் மீது அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. Thank you friends, have a wonderful day.